அந்த வீட்டோட ஓரம் கட்டுற அதே இடம் தான், அதே இடம் தான். மீண்டும் முதலாவதாக மிதியக்குடிக்காடு விஜயநம்பலம். மீண்டும் முதலாவதாக நிலவரம் மீண்டும் எது செம்பு முதலாவதாக பெருவிழக்காடு அதனாலே இரண்டாவதாக முத்துமுனியா பிச்சை நம்பலம் நினைவாக. முதல் மாடு பெருவிழக்காடு, முதல் மாடு பெருவிழக்காடு. ஐயா முதல் மாடு பெருவிழக்காடு தானே? மாறு மாடு முடிக்கணும்.
கொஞ்சம் பொறுமையா போட்டு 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 இழுத்துக்கோங்க இழுத்துக்கோங்க.
இரண்டாவது மாடு மிகக்காடு மீண்டும் பிச்சை நம்பலம். மூன்றாவது மாடு மூணாவது மாடு. அண்ணே யாரும் மாத்திர தண்ணி விட்டுப்பா கார்த்திக்கு. மன்றம் எங்கப்பா? மன்றம் தண்ணி கொடுங்க, மன்றம் தண்ணி கொடுங்க. முதலாவதாக திருவிழக்காடு. முதல் மாடு தில்லங்காடு. இரண்டாவது மாடு என்ன பண்ண சேலகட்டா புக்கொல்ல. மூணாவது மாடு முக்கொல்ல. நாலாவது மாடு செல்லக்காடு. அஞ்சாவது மாடு மீண்டும் பிச்சை நம்பலம் மிதியக்குடி காடு. எல்வா அதே இல்லையாம்பா, எல்வா அதே இல்லையா? தண்ணி ஊத்துங்கப்பா. மன்றம் மன்றம் தண்ணி ஊத்துங்க. முதல் மாடு தில்லங்காடு, இரண்டாவது மாடு மிதியக்குடிக்காடு மாடு, மூன்றாவது மாடு பொருளாக்காடு, நான்காவது புக்கல்ல. முதல் மாடு தில்லங்காடு முனிசரத்தினு சாரி திருமலத்தார் தார் மாடு தில்லங்காடு மாடு தூக்கிக்கலாம். பெரிய குறிக்காடு முத்துமணி ஐயா இரண்டாவதாக. முதல் மாடு திருவிழக்காடு, இரண்டாவது மாடு அந்த பூரணி ஆட்டுப்பா. இரண்டாவது மாடு அந்த பூரணி யாரு? அடைக்கலங்காத்த ஆகியனார் அனீஸ் மிதிகை பாண்டி. அந்த பேர் தானப்பா. முத மாடு திருவிழக்காடு, இரண்டாவது மாடு புக்கல்ல, மூணாவது மாடு பிள்ளங்காடு.
அண்ணே இந்த வண்டி யானே அண்ணே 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 நான் சொல்றேன் கோச்சியா பின்னாடி மாடு வருதுண்ணே. அண்ணா மூணாவது பின்னாடி மாடு வருது பாருங்க பின்னாடி. அண்ணா மாடு வருது பின்னாடி. அண்ணே மாடு வருதுண்ணே, மாட்டை வலிக்கிறேனே, மாட்டை விடுங்கண்ணே, மாடு வருதுண்ணே. அண்ணா மாட்டை விடுங்க, மாட்டுக்கு வழி தெரியல. அண்ணே மாட்டை விடுங்கண்ணே. முதல் அண்ணா வண்டி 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 மரமாடு திருவிழக்காடு அதை ஓட்டி வருகின்ற சாறு மாடு. இரண்டாவது மாடு பாண்டு. முக்கொல்ல கணேச நினைவாக. இரண்டாவது மாடு அடைக்கலங்காத்த ஐயனார் துணை அனீஷ் மிதியகுடிக்காடு போற்ற சாரதி பாண்டு. அண்ணே இந்த ரெண்டு மூணு பேர் இருந்து எவ்வளவு வேண்டியவனு பின்னாடி மாடு பின்னாடி தானே வருது. அப்புறம் அவங்க வந்து சங்கத்தை போற மண்டியை போட்டு மறைச்சு கொடுக்குறாங்க. நீங்க வர்றத மாட்டே அவன் வந்து ஒரு எல்லாம் வராங்க. மாட்டுக்கார நீங்க சண்டைக்கு போவாங்க. இந்த நமக்கு இந்த சண்டை தேவையில்லை. அலங்கட்டு போட்டோம் அலங்கட்டு போட்டோம் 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 போட்டோம். மரமாடு தில்லங்காடு. ஆ அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். அடைக்கலங்காத்த ஐயனார் துணை தில்லங்காடு அணி மிதியக்குடிக்காடு ஊற்ற சாரதி பாண்டி. இரண்டாவது மாடு யார் பாது? பூக்கொல்லையா? ரெண்டாவது மாடு பூக்கொல்லை தானே? ரெண்டாவது மாடு பூக்கொல்ல கணேச நினைவாக. மூணாவது மாடு பொருளுக்காடு. அது பிளஸ் போட்டுதான், அது பிளஸ் பிளஸ். அண்ணே இந்த வண்டி எல்லாம் நமக்கு இவ்வளவு தேவையே கிடையாதுண்ணே. நான் என்ன சொல்றேன்னா அண்ணே தண்ணியை ஊத்திட்டு நின்னுங்கண்ணே, என்னால முடியல. அடே முதல் மாடு புக்கொல்லா, ரெண்டாவது மாடு அடைக்கலங்காத்தா ஐயனார் துணை அனேஷ் மிதியகுடிக்காடு. முதல் மாடு புக்கொல்லையா? அண்ணே வண்டியெல்லாம் ஓரம் கட்டிக்கங்க. வந்து அண்ணே முத மாடு தில்லங்காடு தான், ரெண்டாவது மாடு தில்லங்காடு தான், ரெண்டு மாடு தில்லங்காடு தான். தில்லங்காடு நம்ம ஊர் தான், வெளியே எல்லாம் கிடையாது.
முதல் மாடு தில்லங்காடு, இரண்டாவது மாடு தில்லங்காடு, மூணாவது மாடு சுருளக்காடு, நாலாவது மாடு கண்ணுக்கு தெரியல, நாலாவது மாடு கண்ணுக்கு தெரியல. அண்ணே இந்த முக்கம்ண்ணே அண்ணே சைக்கிள் ஆட்டு சைக்கிள் அதே இடமே அதே இடமே வந்தாங்க. இரண்டாவது மாடு தில்லங்காடு, மூன்றாவது மாடு சுருளக்காடு, மூணாவது மாடு திருநாட்டு மாடு, நம்ம தம்பி மாடு கூட்டுற மாடு. அண்ணா இந்த வண்டி வேகமா போங்க, கொஞ்சம் லைட்டா. ரைட் ரைட், அப்படியே போட்டான், அப்படியே போட்டான். என்ன பின்னாடி வர்ற மாடெல்லாம் ஆள் தெரியல. மூன்றாவது மாடு திருநக்காடு. மாடு கொஞ்சம் மச்சான்.
லைட் அடித்தா என்ன தான் தெரியுது. ஷோ.
மூணாவது மாடு போட்டோம். போட்டோம், அலன் பண்ணி போட்டோம், அலன் பண்ணி போட்டோம், அலன் பண்ணி போட்டோம். திருவங்கார் மூன்றாவதாக திருவலக்கார் ஐயன் முனீஸ்வரர் துணை திருவலக்கார் மூணாவது மாடு திருவலக்காடு. தம்பி இங்க சண்டை போடுற இடம் தம்பி, இங்க சண்டை போடுறதுக்கு இடம் கிடையாது.
ஓட்டிங்க மாப்பிள, ஓட்டிங்க மாப்பிள. கம்பு வந்துருச்சு, ஓட்டிக்கலாம் நீங்க. நீ அப்படி போ, அப்படி போ.
மாடு வந்துருச்சு, ஓரம் கட்டுகிறேன், ஓரம் கட்டுகிறேன், ஓரம் கட்டுங்க. மாடு வந்துருச்சு, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க. நாலாவது மாடு வந்துக்கிட்டுங்க, வண்டி ஓரம் கட்டுங்க. நான் ரோட்ல நிற்கிறவங்க ஓரம் கட்டிக்கங்க. மைக் வண்டி முன்னாடி போங்க, மைக் வண்டி முன்னாடி ஏற்றுங்க, அலோன்ஸ் வண்டி முன்னாடி போங்க.